சேலம் அடுத்த வேட்டுவப்பட்டி கிராமத்தில் வழி பிரச்சனையில் கூலிப்படையை ஏவி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம் விவரங்களை செய்தியாளர் நல்ல முத்து வழங்கிட கேட்கலாம் நல்ல முத்து வணக்கம் என்ன நடந்தது இந்த சம்பவத்தின் முழு பின்னணியை விவரிங்க நல்ல வணக்கம் சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த வேட்டுப்பட்டி பகுதியில் ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த விவசாயி காளியப்பன் மற்றும் பழனிசாமி குடும்பத்தினர் இடையே கடந்த ஆண்டு தொடர்ந்து வடிதள பிரச்சனை இருந்து வந்தது இது சம்பந்தமாக எடப்பாடி உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் காளியப்பன் மகன்கள் என்னோட பிசினஸ்க்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு கை உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு உடனே உடனே எப்படி கிடைக்கும் மகிலேஸ்வரன் நாகேஸ்வரன் ஆகிய ஆகியோர் அடையாள்களை வைத்து நாற்பது ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த வலைத்தடத்தை மறித்து கம்பி வேலை அமைத்துள்ளார் இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பழனிசாமி தரப்பினர் நாற்பது ஆண்டுக்கும் மேலாக பயன்படுத்தி வந்த வழிபாறியை மறித்து கம்பி போட்டிகள் போட்டியது என கேட்டு தடுத்துள்ளார் இந்நிலையில் மயிலேஸ்வரன் நாகேஸ்வரன் ஆகிய நாற்பதற்கும் மேற்பட்ட கூலிப்படை கும்பலை அழைத்து வந்து பொக்கலை இயந்திரம் மூலம் வழித்தடங்களை அழிக்க முயற்சி செய்துள்ளார் இதனை தடுத்த பழனிசாமி தரப்பினர் ஆகியோர் கூலிப்படை இழுத்து தள்ளி அடித்துள்ளார் இதில் மூதாட்டி மின்கம்பி மற்றும் சால் ஆகியோர் ரத்த காயம் ஏற்பட்டு எடப்பாடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர் காளியப்பன் தரப்பினர் ரோஸ்மா மற்றும் சித்தாய் ஆகியோர் பழனிசாமி தாக்கியதாக கூறி எடப்பாடி அரசு மன சிகிச்சை பெற்று வருகின்றனர் வழித்தட பிரச்சனை பிரச்சனையில் கூலிப்படை கும்பல் பெண்களை தாக்கும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது இது குறித்து கூலம்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நல்ல முத்து